சிவபெருமான் ஏன் தும்பை பூவுக்கு தனது திருமுடியில் இடம் கொடுத்தார் என்பதற்கு ஒரு புராண கதையும் உண்டு. முன்னொரு காலத்தில் தும்பை என்ற பெண்ணொருத்தி வாழ்ந்து வந்தாள். சிவபக்தையான தும்பை ஈசனை வேண்டி தவம் செய்யத் தொடங்கினாள். அவளது தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் அவள் முன் தோன்றி, உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். எல்லோரும் ஈசனின் திருவடியில் இருக்கத்தான் ஆசைப்படுவார்கள். ஆனால் ஈசனை தரிசித்த பதட்டத்தால் எனது திருமுடியின் மீது உனது திருவடி இருக்க வேண்டும் என்று கேட்பதற்கு பதிலாக உனது திருமுடிகளின் மீது எனது திருவடிகள் இருக்க வேண்டும் என்று வரம் கேட்டுவிட்டாள் தும்பை. ஈசன் அப்படியே ஆகட்டும் என்று அருள் புரிந்தார். அப்போதுதான் ஈசனிடம்தான் கேட்ட வரம் தவறாகிவிட்டது என்று புரிந்து கொண்டாள். அவரிடம் தங்களை நேரில் தரிசித்த பதட்டத்தால் வரத்தை தவறாக கேட்டுவிட்டேன், என்னை மன்னித்து அருளுங்கள் என்று வேண்ட கருணை கடலான ஈசன், தும்பையே, உனது பக்தியின் பெருமை விவரிக்க முடியாது. நீ அடுத்த ஜென்மத்தில் தும்பை பூவாகப் பிறந்து எனது திருமுடிகளை அலங்கரிப்பாய்.